இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், 9 வழிகளில் பிரார்த்தனைகள் தடைபடுகின்றன. 9 Ways Prayers are Hindered. நம்ம ஜெபம் ஏன் பண்றோம் அப்படின்னாக்கா, தேவன் நம்மளுடைய ஜெபங்களை கேட்கணும், அதுக்கு அவர் வந்து பதில் தரணும், நமக்கு ஒரு ஆறுதலை வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா நிறைய சமயங்கள்ல நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் வராத போது நமக்கு ரொம்ப மன கஷ்டம் ஏற்படுது. நிறைய பேர் வந்து விசுவாசத்தை விட்டு விலகி போயிடுறாங்க. விசுவாசம் வந்து வாழ்க்கையில குறைஞ்சு போகுது. காரணம் என்னன்னாக்கா, நான் கேட்கிற ஜெபத்துக்கு தேவன் பதிலே தர மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ஆனா ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். 9 விஷயங்கள்ல நம்மளோட ஜெபங்களுக்கு பதில் வராமே ஆயிடுதுங்க. இந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும் போது அந்த 9 விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த ஒரு காணொலியில சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம மனத்துல வந்து மற்ற சகோதர சகோதரி மேல அன்பு இல்லாம வெறும் வெறுப்பு உணர்ச்சி மட்டுமே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய ஜெபங்களை தேவன் கேட்க மாட்டாரு. அன்பு ரொம்ப முக்கியங்க. பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ சிலுவையில அறையும் போது கூட அவர் எதிரிங்களுக்காகவே ஜெபம் பண்ணாருங்க. அவரை கொலை செய்தவங்களுக்காக ஜெபம் பண்ணாருங்க. ஸ்தேவானும் அப்படிதான் இல்லைங்களா? நம்மளை யாராவது வெறுத்தாக்கா அவங்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும், சரிங்களா? அன்பு ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். தேவன் அன்பா இருக்கிறாருங்கோ, நம்மளும் வந்து அன்புனால ஜெபம் பண்ணணும். அப்படி நம்ம ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்மளுடைய ஜெபங்களை கேட்பாருங்க. சோ யார் மேலனா வெறுப்பு உணர்ச்சி இருக்கா, நம்ம அன்பு காட்டாம இருக்கிறோமா அப்படின்றத யோசிச்சுட்டு நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில நமக்கு பெருமையும் செல்ஃபிஷ்னஸ், அதாவது சுயநலம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளோட ஜெபத்தை தேவன் கேட்க மாட்டாருங்க. எப்பவுமே வந்து பெருந்தன்மையா நம்ம இருக்கணும். மத்தவங்கள வந்து நம்மளுடைய மேலான இடத்துல வச்சு பார்க்கணுங்க, சரிங்களா? அதுதான் வந்து Bible நமக்கு கற்று தருகின்ற விஷயம். இயேசு Christ நம்ம அதிகமா அவரை பார்க்கிலும் என்ன பண்ணாருங்க, Love பண்ணாரு. அதனால்தான் அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்தாரு. அதே தான் நமக்கு வந்து அவர் வந்து கத்துத்தராருங்க, சரிங்களா? அந்த செல்ஃப் Love பத்தி அவர் வந்து எங்குமே ப்ரீச் பண்ணல. என்ன சொன்னாருனாக்கா, மத்தவங்கள வந்து அதிகமா நேசிக்கணும், மத்தவங்களுக்காக உயிரை கொடுத்து கூட நம்ம வந்து ரெடியா இருக்கணும். இப்படிதான் வந்து நமக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த எண்ணத்துல வந்து நம்ம ஜெபம் பண்ணணும். செல்ஃபிஷ் ஆம்பிஷனோட நம்ம வந்து பண்ணக்கூடாதுங்க. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன லாபம், எனக்கு அதுல நல்லது எதனா நடக்குமா, நான் நான் என்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு, பெருமையான எண்ணத்தை விட்டுட்டு, ஒரு தாழ்மையான மனசோட மத்தவங்களை வந்து மிகுந்த அன்போட நம்ம நேசிச்சு சுயநலம் இல்லாமல் நம்ம ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்மளுடைய ஜெபங்களை அங்கீகரிப்பார். மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு டவுட்டோட ஜெபம் பண்ணா நிச்சயமாக தேவன் அந்த ஜெபத்தை வந்து அங்கீகரிக்க மாட்டார். பேதுரு கூட இயேசு Christ சொல்றாரு, தண்ணியில நடந்து வான்னும் போது அவர் வந்து இயேசு Christ வை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கலாங்க. அவர் சடன்ல அவிசுவாசம் வந்துச்சு, டவுட் பட்டுட்டார்.
அதனாலதான் இயேசு Christ என்ன பண்றாருங்க, கடிந்து கொள்றாருங்க. அவர் உள்ள போயிறாரு. காரணம், தண்ணி உள்ள போனா என்ன ஆகும் அப்படின்ற அந்த தாட் வந்துச்சுங்க இல்லைங்களா? இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில நாளைக்கு என்னோட லைஃப் என்ன ஆகும், வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் வருது இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுதுனாக்கா விசுவாசம் வந்து குறையுது. நம்ம எப்படி யோசிக்கணும்னாக்கா, நாளைக்கு என்ன ஆகும்ன்ட்டு எனக்கு தெரியாது, ஆனா தேவனுக்கு தெரியும். தேவன் கூட இருக்கும்போது நம்ம எதை குறிச்சு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவரு எல்லாத்தையும் பாத்துக்குவாரு. அவர் பாத்துக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துக்கிறாரு. வாக்கு மாறாத தேவன் அவர் வந்து என்னை வழி நடத்துவார்ன்ற எண்ணத்துல நம்ம வந்து ஜெபம் பண்ணும் போது தேவன் நம்மள அருமையா வந்து வழி நடத்துவாருங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கீழ்ப்படியாமை நம்ம வாழ்க்கையில இருந்தா நிச்சயமாக தேவன் நம்மளுடைய ஜெபத்தை அங்கீகரிக்க மாட்டாரு. சவுல் ராஜா ஒரு சிறந்த உதாரணங்க. தேவன் வந்து எந்த விதமாக இருக்கணும்ட்டு ஒரு கட்டளையை கொடுத்தாரு, அவர் வந்து அதை மீறினாருங்க இல்லைங்களா? அவருடைய ராஜ்யம் அவர் கையை விட்டுட்டு போயிடுச்சு சரிங்களா? கீழ்ப்படியாம ஆதாமேவலுக்கும் இதே தாங்க, கீழ்ப்படியாமலதான் தேவனை விட்டு அவங்க தூரம் வந்துட்டாங்க. கீழ்ப்படியாம நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி தேவனோட வார்த்தையின் பிரகாரம் நம்ம வந்து நடந்துட்டு இருக்கிறோமா, கீழ்ப்படிகிறோமா, வேற வசனத்தை கேட்டுட்டு அப்படியே இருக்கிறோமா, வசனத்துக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொண்டு இருக்கிறோமா, யோசிச்சு பார்க்கணுங்க. யோசித்து பார்த்துட்டு சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்ம போய் ஜெபிக்கலாங்க. ஐந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம ஃபேமிலியில இருக்கவங்ககிட்டே நம்ம அன்பு காட்டாம அவங்க கிட்டயே வந்து பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, ஒரே வீட்டுல இருந்து பேசாம இருக்கிறது, ரொம்ப நாளா வந்து முகத்தை தூக்கி வச்சுட்டு ஒரு வெறுப்புணர்ச்சியோட சரிங்களா, அன்பு இல்லாம வாக்குவாதம் பண்ணிட்டு ஒரு பொறாமையோட, இந்த மாதிரி சொந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே, பசங்கக்குள்ளேயே, அண்ணன் தம்பிக்குள்ளேயே, சிஸ்டர்ஸ்குள்ளவே பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மனசோட நம்ம போய் ஜெபம் பண்ணா இல்லைங்க. கிறிஸ்டியன்ஸ் எப்படின்னாக்கா சமாதானத்தை ஸ்ப்ரெட் பண்றவங்களா இருக்கணுங்க. வெறுப்புணர்ச்சியே கிடையாது, கசப்புணர்ச்சி கிடையாது இல்லைங்களா? ஸோ ஃபேமிலியில நம்ம வந்து எந்த அளவுக்கு தெய்வீகமா இருக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தர் எந்த அளவுக்கு மன்னிக்கிறோம், எவ்வளவு தயவு வந்து காட்டுறோம், எவ்வளவு கிருபையா மத்தவங்கள்ட்ட இருக்கிறோம், இதெல்லாம் வந்து தேவன் பாக்குறாருங்க. அப்போ வந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்மளுடைய ஜெபங்களை அங்கீகரிப்பார். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் பாவம் செய்யும் போது நம்ம மன்னிக்கலன்னு வச்சுங்களேன், நம்மளோட ஜெபத்தை தேவன் நிச்சயமாக கேட்க மாட்டார். ஏன்னா எத்தனை தடவை மன்னிக்கணும் போது அது ஒரு இன்ஃபைனைட் நம்பர் தாங்க. அதாவது நம்ம யாருமே வந்து எண்ணி வைக்கிறதுல 7 70 தடவை. ஏன் அந்த நம்பர் இயேசு Christ சொன்னார் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு தடவை ஒருத்தரை மன்னிக்கும் போது நம்ம நோட் பண்ணி வைக்க மாட்டோம், இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், தேர்டு அப்படின்ட்டு. இப்போ மன்னிக்க மன்னிக்க என்ன ஆயிடுதுனாக்கா அது நம்மளுடைய கேரக்டராகவே மாறிடுது.
Jesus Christ அப்படிதான், தேவனும் அப்படிதாங்க. ஏன்னா தாராளமா மன்னிக்கிறாருங்க. பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம எத்தனையோ விதமான பாவங்களை செய்திருப்போம்னா தேவன் தாராளமாக நம்மளை வந்து மன்னித்திருக்கிறாரு. அதை எண்ணி வைக்கல, நான் இத்தனை தடவை உன்னை மன்னிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லி காட்ட மாட்டாருங்க. அது நம்மளுடைய தேவனுடைய சுபாவம், கேரக்டர். அவரை மாதிரி நம்ம இருக்கணும் இல்லைங்களா? சோ மத்தவங்க பாவம் செய்யும் போது தேவன் என்ன சொல்றாருங்க, மன்னிக்கணும்ன்றாருங்க. சோ அந்த வெறுப்புணர்ச்சியோட நம்ம ஜெபம் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எப்பவுமே வந்து தேவனோட சமூகத்துக்குள்ள போகும்போது யார் கூடனா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாக்கா சமரசம் பண்ணிட்டு ஒப்புரவு ஆக்கிட்டு போயிட்டு போனோங்க தேவனோட சமூகத்துல. ஒப்புரவு ஆகாம ஒரே சபையில இருந்துட்டு அந்த பிரதர் எனக்கு பிடிக்காது, இந்த சிஸ்டர் எனக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வெறுப்பாகுது, அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம போயிட்டு தேவனோட சமூகத்துல இருந்தா நம்மளுடைய ஜெபம் நிச்சயமாக தடைப்படும். அது வந்து பிரச்சனையா இருக்குங்க, சரிங்களா? நம்மளுக்கும் சமாதானம் இருக்காது. ஸோ ஒப்புரவு ஆகணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சமாதானத்தோட நம்ம வந்து இருந்தோம்னா தேவன் நம்மளுடைய ஜெபங்களை கேட்பார். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம பாவத்தை வந்து வெளிப்படையா தேவன்கிட்ட அறிக்கையிடணுங்க. அப்படி நம்ம அறிக்கை இடலைன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து பாவத்தை விடணும்ன்ற எண்ணம் நம்ம கிட்ட இல்லைன்னு அர்த்தங்க. பாவத்தை வந்து நம்ம எப்போதுமே ஒன்னொன்னு பேர் சொல்லி தேவன்கிட்ட அறிக்கையிடும் போது அதுல இருந்து வெளியே வர்ற எந்த அளவுக்கு நம்ம வந்து முயற்சிகள் எடுக்கிறோன்ட்டு தேவன் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்ப தேவன் என்ன பண்ணுவாரு, நம்மளுடைய பாவங்களை வந்து மன்னிப்பார், சரிங்களா? அது மட்டும் இல்லாம தேவன் அதுக்கு பலனும் தருவாரு. டெம்டேஷன்ல வெளியில இருந்து வர்றதுக்கு ஒரு வழியை வந்து காட்டுவாரு. மனதுக்குள்ள வந்து பாவத்தோட பிளஷர்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம தேவன் கிட்ட போய் ஜெபம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா நம்மளுடைய ஜெபங்களை வந்து அவர் அங்கீகரிக்க மாட்டாரு. வெளிப்படையாக சொல்லணும், தேவனே இந்த எல்லா வீக்னஸ் என்கிட்ட இருக்கு தேவனே, நீங்க தான் என்னை வழி நடத்தணும். இவ்வளோ வீக்னஸ் இவ்வளோ பாவம் இருந்தா கூட தேவனே நீங்க வந்து என்னை மன்னிக்கிறீங்கப்பா, இத்தனை நாள் என்னை வழி நடத்திருக்கிறீங்க தேவனே, நீங்க இல்லைன்னா நான் ஒன்னும் இல்லை, நீங்க என்னால முற்றிலும் என்னை நீங்க பரிசுத்தம் ஆக்க முடியும் தேவனே, உங்களால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, நீங்க வழி காட்டுறீங்க தேவனே, நீங்க என்னை வழி நடத்துங்க, செம்மையான பாதையில வழி என்னை நடக்கும்படி நீங்க செய்யுங்கப்பா, ஒரு புதிதான இதயத்தை எனக்குள்ள வந்து சிருஷ்டிங்க தேவனே அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மளை வழி நடத்துறாரு. david ராஜா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோங்க. அவர் தேவன் கிட்ட போய் அவரோட பாவத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாருங்க, அறிக்கை இட்டுட்டாரு, ஓப்பனா சொல்லிட்டாருங்க. நம்மளும் வந்து அறிக்கை இடணும். ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக நம்ம ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த ஜெபத்தை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். ஏன்னா தேவனோட சித்தம் என்ன எனக்கு தெரியல அப்படின்ட்டு நம்மளை யாருமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வேதவசனத்திலேயே தேவன் தெளிவா சொல்லிட்டாருங்க, தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய பிள்ளைகள் எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி வந்து எந்தெந்த விஷயத்த வந்து தேர்ந்தெடுக்கணும், எதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், சரிங்களா? இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்கணும், அருவருப்பான விஷயங்கள் என்ன, பரிசுத்தமான விஷயங்கள் என்ன, எல்லாமே தேவன் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனாலும் நம்ம வந்து தவறான வழியில போகும்போது தேவன் அந்த எண்ணத்தோட போயிட்டு நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது தேவன் நிச்சயமாக அந்த ஜெபத்தை அங்கீகரிக்க மாட்டாருங்க. தேவனுடைய சித்தத்துக்குள்ள அது இருக்கணும் இல்லைங்களா? தேவனோட சித்தத்தின்படி நம்ம வந்து ஜெபிக்கணும். சில பேர் பண்ற தவறு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து ஒரு விஷயத்த ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டு இருப்பாங்க. தேவனே இதை நீங்க எனக்கு வாய்க்கும்படி செய்யுங்கன்னுவாங்க, சரிங்களா? நம்ம தேவன் கிட்ட போயிட்டு ஆர்டர் பண்ண முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் இது உங்களோட சித்தமா நீங்க எனக்கு காட்டுங்க தேவனே அப்படின்னு கேட்டா அது வேற மாதிரிங்க, சரிங்களா? சில பேர் வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டு தேவன் கிட்ட போய் கேட்கறது அது வந்து தவறு இல்லைங்களா? ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும் எது தேவனுடைய சித்தம், எது தேவனுடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில இல்லை அப்படின்ட்டு. தேவன் கிளீனா வழி நடத்துறாருங்க. ஒரு ஒரு வசனமும் நம்மளுக்கு என்ன இருக்குதுங்க, எப்படி நம்ம நடக்கணுன்றதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குது, ஒரு வெளிச்சமா இருக்குது இல்லையா? சோ தேவன் நிச்சயமாக நம்மள வந்து செம்மையான வழியில தான் வழி நடத்துறாரு. ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன, அவர் சித்தத்துக்கு ஏற்றபடி சரியான டிசிஷனை வந்து நம்ம வாழ்க்கையில எடுக்கணும், சரிங்களா? அந்த எண்ணத்தோட வந்து நம்ம ஜெபிக்கணும். அப்போ நம்மளுடைய ஜெபங்களை அங்கீகரிப்பார். தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.